அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து சசிகுமார். பிடெக் சிவில் முடிச்சிருக்கேன். ஒரு செவன்டீன் இயர்ஸ் இந்த ஃபீல்டில் இருக்கேன். இப்போ வந்து ஈசன் பில்டர்ஸ்னு கம்பெனி வச்சுருக்கேன், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி வந்து பேசிக்காக வாஸ்து தெரியும். அந்த பிளான் வாஸ்து வச்சுக்கிட்டு பிளான் போட்டு கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அதில் பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்துன்ற ஒரு இதில் வந்து மூட நம்பிக்கையாக மக்களை ஏமாற்றிக்கிட்டு பயமுறுத்திக்கிட்டு பல பேர் பல இது பண்ணிக்கிட்டு காசுக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. அப்படின்ட்டு இருக்கும்போது மக்கள் எங்கிட்ட எங்கிட்டே வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அப்படி வாஸ்துல அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்ட்டு வந்து ஒரு ஒன் இயராகவே சாரோட வீடியோ பார்த்துட்டே இருப்பேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது சார் இதை பார்க்கணுன்னு தெரியலை. என் மச்சான் வீட்டுக்கு ஏற்றாப்புல அத்தி பொத்தமாக இருந்த கிடச்சாப்புல சாரு வந்து இந்த vastu class இருக்குன்னு சொல்லும்போது காற்றுல போய் தூத்தி கொள்ளுன்ற மாதிரி அந்த தலைப்பு ஏற்ப மாதிரி சார்கிட்ட ஒரு அவரே வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னாப்புல. இது வந்து அடிக்கடி நடக்காது, கொண்டு சார்ட்ட எம்பிஏ தான் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவோம். சரி, எம்பிஏ நான் ஜாயின் பண்ணேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வாஸ்து என்ன அப்படின்னு பேசிக்கலேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் கொஞ்சம் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்தாப்புல. ஆனால் வந்துட்டு இப்போ இத்தனை பேர் வந்து கிளாஸ் பண்ணி எடுத்தவங்களுக்கு எல்லாம் ஒரு feedback எல்லாம் சொன்னீங்க எல்லாமே. ஆனால் சார் வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு ஹை லெவல் கொண்டு விட்ருக்காரு. இந்த வாஸ்து என்ன தான் வந்து எனக்குள்ளே இருந்தாலும் அது வெளியே இப்போ சட்டை போட்டு சட்டை வெளியே தேவை மாதிரி இந்த வாஸ்து அட்வைஸுங்கிறத ஒரு பேரோட வெளியே போகிறேன். சார் ரொம்ப நன்றிங்க.
நன்றி சார்.
சரிங்களா? இன்னும் வந்து சொல்லப்போனால் மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக என்னோடய வாழ்க்கையை போகணும். இந்த இடத்துல வந்து கிருஷ்ணா சார் மூலிமா நான் தொடங்குது. எனக்கு வாஸ்து ஒரு அட்வைசர்ன்ற ஒரு பேரில் சசிகுமாரன் வாஸ்து அட்வைசர் பேரில் நான் தொடங்குறேன், ஒரு வாழ்க்கையை தொடங்குறேன். மக்களுக்கு வந்து நல்லா கட்டடம் கட்டி கொடுத்து வாஸ்து பார்த்து அவங்க நல்லபடியாக வழிகாட்டியாக எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சி வேண்டிக்கிறேன். Thank you sir.
வாழ்த்துக்கள்.